வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி பேச போறோம். பகவத் பாதை தத்துவத்திலிருந்து ஒரு அருமையான கருத்தை எடுத்து நம்ம உள்ளுலகத்தை ஆழமா ஆராய போறோம். வாங்க உள்ள போலாம். எப்பவாவது உங்களுக்குள்ளே ஒரு சண்டை நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? மனசுல ஒரு பகுதி இதை செய்யுன்னு சொல்லும், ஆனா அதே சமயம் இன்னொரு பகுதி வேண்டாம் வேண்டாம் அது சரி வராதுன்னு தடுக்கும். ஏன் இப்படி நடக்குது? நாம மட்டும்தான் இப்படி யோசிக்கிறோமா? இல்லவே இல்ல, இது நம்ம எல்லாருக்குமே நடக்கிற ஒரு விஷயம்தான். சோ முதல்ல இந்த பிரச்சனையை நாம சரியா புரிஞ்சுக்கலாம். இதுக்கு பேரு தான் மனதிற்குள் ஒரு போர். நம்ம வாழ்க்கையில வர்ற பல கஷ்டங்களுக்கு உண்மையான காரணம் இந்த உள் மனப்போராட்டம் தான். பகவத் பாதை ரொம்ப அழகா ஒரு விஷயத்த சொல்லுது. என்னன்னா, வெளியில நடக்கிறது பெரிய பிரச்சனை இல்லையா, ஆனா அந்த பிரச்சனைய பத்தி நம்ம மனசு உருவாக்குற அனுபவங்கள் இருக்கே, அதுதான் உண்மையான பிரச்சனை. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன விஷயத்த கூட நம்ம மனசை பெருசாக்கி ஒரு பெரிய போராட்டத்தை உள்ளுக்குள்ளே நடத்திடும் இல்லையா? சரி, இந்த உள் போராட்டத்தை புரிஞ்சிக்க இந்த தத்துவம் ஒரு சூப்பரான ஐடியாவை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அது என்னன்னா, நமக்குள்ள உண்மையிலேயே ஒரே மனசு இல்ல, ரெண்டு மனங்கள் இருக்குது. வாங்க அந்த ரெண்டு மனங்களையும் சந்திப்போம். முதல்ல இருக்கிறது உணர் மனம். இத உங்க மனசோட கேட் கீப்பர் மாதிரி நினைச்சுக்கோங்க. இவரோட வேலை என்னன்னா, கண்ணு, காது, மூக்கு மூலமா வெளியிலிருந்து வர எல்லா தகவல்களையும் உள்ள அனுப்புறது. இவர் எப்போதுமே ரொம்ப ஆக்டிவா இருப்பாரு, தூங்கவே மாட்டாரு. அடுத்ததுதான் ரொம்ப முக்கியமானது, முழு மனம். இவர்தான் அந்த வீட்டுக்கே ஓனர், அதாவது நம்ம மனசோட உண்மையான உரிமையாளர். அந்த கேட் கீப்பர் இருக்காரே, அவரு இந்த ஓனருக்கு கீழே வேலை செய்யற ஒருத்தர் தான். செயலுக்கான முழு சக்தியும் அதிகாரமும் இந்த ஓனர் கிட்ட தான் இருக்கு.
இப்ப பாருங்க, இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் தான் எல்லாத்துக்கும் காரணம். நம்ம உணர்மனம், அதாவது அந்த கேட் கீப்பர், எப்போதுமே ஏதாவது விவாதம் பண்ணிட்டே இருப்பாரு. ஆனா பவர் ரொம்ப கம்மி. ஆனா அந்த ஓனர், நம்ம முழு மனம், அவர்கிட்ட தான் முழு சக்தியும் இருக்கு. அவர் விவாதம் பண்ண மாட்டாரு, நேரடியா செயல்ல இறங்கிடுவாரு.
இந்த வித்தியாசத்தை இன்னும் தெளிவா பார்க்கலாம். நம்ம உணர் மனத்துக்கு வெறும் 25% பவர் தான். ஆனா நம்ம முழு மனத்துக்கு 100% பவர் இருக்கு. பாத்தீங்களா? முழு மனம் 4 மடங்கு சக்தி வாய்ந்தது. இந்த பவர் வித்தியாசம் தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
சரி, இப்போ நம்ம எல்லாருடைய போராட்டத்துக்கும் மூல காரணம் என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். வாங்க அதை இன்னும் தெளிவா பார்க்கலாம்.
எப்ப பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, அந்த கேட் கீப்பர் இருக்காரே, அதாவது நம்ம உணர் மனம், அவர் போய் ஓனர் வேலையை செய்ய நினைக்கும் போதுதான். அவரோட வேலையை மட்டும் பார்க்காம அந்த முழு வீட்டையும் நான் தான் கண்ட்ரோல் பண்ணுவேன்னு களத்துல இறங்குறாரு. இதுதான் எல்லா குழப்பத்துக்கும் போராட்டத்துக்கும் ஆரம்ப புள்ளி.
அப்போ என்ன ஆகும்? மனசுக்குள்ள ஒரே கன்ஃபியூஷன், இது வேணும் அது வேண்டான்னு ஒரு போராட்டம், மனசுக்குள்ளேயே விவாதங்கள் வாதங்கள்னு ஒரே சண்டையா இருக்கும். இதோட கடைசி ரிசல்ட் மனப்போராட்டம், மன அழுத்தம், நிம்மதி இல்லாத ஒரு நிலைமை.
ஆனா இதுவே அந்த ஓனர், அதாவது முழு மனம் கண்ட்ரோல்ல இருந்தா நிலைமை அப்படியே தலைகீழா மாறிடும். அங்க எது நடந்தாலும் அது அப்படியே ஏத்துக்கப்படும். எந்த விதமான உள்விவாதமும் இருக்காது. நேரடியா செயல்தான், ரொம்ப சக்தி வாய்ந்த செயல்பாடு இருக்கும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம்.
சரிப்பா, இதுக்கெல்லாம் தீர்வு என்ன? எப்படி இந்த உள் போராட்டத்தை நிறுத்தி அமைதியா இருக்கிறது? இதுக்கு ஒரு சின்ன ஜென்கதை மூலமா பதில் தெரிஞ்சுக்கலாம்.
ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு மனசுக்குள்ள ஒரே எண்ண ஓட்டம், ஒரே தொந்தரவு. சரி, மாசத்துக்கு 2 நாள் பேசாம மௌனமா இருந்து பார்க்கலாம்னு முடிவு பண்றாரு. ஆனா என்னாச்சு தெரியுமா? அவரோட மனசு முன்னாடி இருந்ததை விட இன்னும் அதிகமா கத்த ஆரம்பிச்சது. வாய் தான் பேசல, ஆனா மனசுக்குள்ள போர் இன்னும் தீவிரமாயிடுச்சு.
விரக்தியில அவர் ஒரு ஞானி கிட்ட போய் கேக்குறாரு, சுவாமி, நீங்க எப்படி உங்க வாழ்க்கை முழுக்க இவ்வளவு அமைதியா மௌனமா இருக்கீங்க? அதுக்கு அந்த ஞானி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, தம்பி, நீ வாயால பேசாம இருக்கிறத மௌனம்னு தப்பா புரிஞ்சுகிட்ட.
அந்த ஞானி சொன்ன பதில் தான் இங்க ரொம்ப முக்கியம். அவர் சொன்னாரு, உண்மையான மௌனம்னா என்ன தெரியுமா? உன் மனசு அதுக்குள்ளேயே சண்டை போடுறத நிறுத்துறது தான். என்ன நடக்குதோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு உன் அறிவு அது கூட விவாதம் பண்ணாம இருக்கிறது தான் உண்மையான மௌனம். பாத்தீங்களா, அமைதிங்கிறது சத்தத்தை நிறுத்துறது இல்ல, சண்டையை நிறுத்துறது.
ஓகே, மனசுக்குள்ள அமைதி கிடைச்சிருச்சு. அடுத்தது என்ன? வெளியுலகத்துல எப்படி இதை வச்சு ஜெயிக்கிறது? வாங்க பார்க்கலாம்.
நம்ம உள்வீட்டை சரி பண்ணியாச்சு. கேட் கீப்பர் அவரோட வேலையை பார்க்கறாரு, ஓனர் அவரோட வேலையை பார்க்கறாரு, எல்லாம் செட். இப்போ இந்த உள் அமைதியை வச்சு வெளி உலகத்துல எப்படி திறமையா செயல்படுறது, எப்படி ஜெயிக்கிறது?
இதுக்கு ஒரு சூப்பரான 4 ஸ்டெப் பிளான் இருக்கு. முதல்ல ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் மாதிரி எந்த விதமான ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம எல்லா தகவல்களையும் சேகரிக்கணும். ரெண்டாவது, ஒரு பெயிண்டர் மாதிரி சேகரிச்ச தகவல்களை எல்லாம் அழகா பிரிச்சு ஒழுங்குபடுத்தணும். மூணாவது, ஒரு நீதிபதி மாதிரி எல்லாத்தையும் பக்காவா அனலைஸ் பண்ணி ஒரே ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். கடைசியா நாலாவது ஸ்டெப், ஒரு படை வீரன் மாதிரி வேற எந்த பக்கமும் கவனம் சிதறாம எடுத்த முடிவை முழு சக்தியோட செயல்படுத்தணும். அவ்வளவுதான்.
இப்ப நாம பார்த்த எல்லாத்தையும் ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா அது இதுதான்.
தீர்வு வந்து நம்ம உணர்மனத்தோட, அதாவது அந்த கேட் கீப்பரோட சண்டை போடுறதுல இல்ல. அப்படி செஞ்சா சண்டை இன்னும் அதிகமாகும். உண்மையான தீர்வு மொத்த பொறுப்பையும் முழு மனத்துக்கிட்ட, அதாவது வீட்டு ஓனர்கிட்ட ஒப்படைச்சிடணும். வீட்டு சாவிய கேட் கீப்பர் கிட்ட இருந்து வாங்கி ஓனர்கிட்ட கொடுக்கற மாதிரி.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. உங்க முழு மனத்துக்கும் 100% சக்தி இருக்கு. பொறுப்பு சரியான கையில இருந்தா அது எந்த சவாலையும் ஈஸியா சமாளிக்கும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்க முழு மனதை நம்புங்க, போதும்.
அதனால கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கறேன். உங்க முழு மனம்தான் உங்க மனசுங்கிற வீட்டுக்கு உண்மையான ஓனர்னா, நீங்க இத்தனை நாளா வெறும் கேட் கீப்பரை வச்சு உங்க மொத்த வீட்டையும் ஓட்டிட்டு இருந்தீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.